காரிமங்கலம் ராமசாமி கோவிலில் எருதுவிடும் விழா. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் ராமசாமி கோவில் கட்டுப்பாட்டில் உள்ள 12 கிராமங்கள் சார்பில் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் எருதுவிடும் விழா நடந்து வருகிறது. வழக்கம் போல் இந்த ஆண்டும் 18ஆம் தேதி எருதுவிடும் விழா நடக்கிறது. மாலை 3 மணி முதல் 6 மணி வரை நடக்கும் எருதுவிடும் விழாவில் 12 கிராமங்கள் சார்பில் அலங்கரித்து இழுத்து வரப்படும் எருதுகளுக்கு ராமசாமி கோவில் முன்பு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது. தொடர்ந்து எருதுவிடும் நிகழ்ச்சி நடக்கிறது. மேலும் எருதுவிடும் விழாவை அமைதியான முறையில் நடத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் காரிமங்கலம் தாலுகா அலுவலகத்தில் தாசில்தார் மனோகரன் மற்றும் காவல் ஆய்வாளர் சிவசங்கரன் தலைமையில் நடந்தது. இதில் மாலை 3 மணி முதல் 6 மணி வரை நடக்கும் எருதுவிடும் விழாவில் ஊர்வாரியாக ஒதுக்கப்பட்ட நேரத்தில் எருதுகளை விதிமுறைகளுக்கு உட்பட்டு பாதுகாப்பான முறையில் அழைத்து செல்ல அறிவுறுத்தப்பட்டது. எருதுவிடும் விழாவை முன்னிட்டு 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காரிமங்கலம் நகரத்தில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. முன்னதாக இன்று 16ஆம் தேதி ராமாபுரம் மண்டுவில் எருதுவிடும் விழா நடந்து முடிந்தது.